சந்தோஷம், மெய்ஞானம் வளர்ப்போம், ஆரோக்கிய யுகம் அமைப்போம். அன்னையை வணங்குவோம், தந்தையை வணங்குவோம், நம்மை வழி நடத்தும் நம் முன்னோரை வணங்குவோம். ஆரோக்கிய யுகம் அமைக்கிறதுல கடந்த தை அமாவாசையிலிருந்து தொடர்ந்து நாம சரயோக பயிற்சிய பயிற்சி முறையா காணொலியில பார்த்துட்டு வரோம். அது போக இந்த பயிற்சியை தினமும் காலையில நாலு மணியிலிருந்து நாலு நாற்பத்தஞ்சு வரைக்கும் நேரடியாவே நான் Google Meet app மூலமா உங்களுக்கு பயிற்சி கத்து தரேன். அந்த லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. அதை நீங்க கிளிக் பண்ணி இந்த பயிற்சி முறையில நேரடியாக இணைந்து கொள்ளலாம். இந்த பயிற்சி கட்டணம் இல்லாத பயிற்சி தான். இந்த சரயோக பயிற்சியை மொத்தம் நாம நாற்பத்தி ஒன்பது நாட்கள் பயிற்சி செய்ய போறோம். ஒவ்வொரு ஆதாரத்திற்கும் ஏழு நாட்கள் அப்படிங்கிற அடிப்படையில இப்ப நாம ரெண்டாவது வாரம் பயிற்சியை தொடங்கியாச்சு. நாளைக்கு ஏழு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வெள்ளிக்கிழமை பத்தாவது நாள் பயிற்சி. வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறதுனால சந்திரநாடி சுத்தி பயிற்சியை செய்யணும். அந்த நாலு மணில இருந்து நாலே முக்காலுக்குள்ள சந்திரநாடி சுத்தி பயிற்சியை கத்துத்தர போறேன். நீங்க அந்த நேரம் எந்திருந்து பயிற்சியில கலந்துக்கிற வாய்ப்பு இல்லாததுனால இதை காணொலியாவும் நான் வெளியிடுறேன். அதுலயும் இருக்கக்கூடிய இடர்பாடு என்னன்னா, நீங்க எத்தனை மணிக்கு காணொலியை பாக்குறீங்கன்னு தெரியாது. நீங்க காணொலியை பார்க்கிற நேரத்துல எந்த நேரமோ அதை பொறுத்து தான் நீங்க சூரிய நாடியோ சந்திர நாடியோ பயிற்சி பண்ணணும். இதெல்லாம் இதுல இருக்கக்கூடிய விதிமுறை. அதாவது அதிகாலை நாலு மணியிலிருந்து ஆறு மணிக்குள்ள உங்களுக்கு நேரம் கிடைச்சா சந்திர நாடி சுத்தி பயிற்சி செய்யணும். காலம்பர எட்டு மணியிலிருந்து பத்து மணிக்குள்ளதான் உங்களுக்கு நேரம் கிடைச்சா நீங்க சந்திர நாடி சுத்தி பயிற்சி செய்யணும். மத்தியானம் பன்னெண்டு மணிலிருந்து ரெண்டு மணிக்குள்ள உங்களுக்கு நேரம் கிடைச்சா அந்த நேரத்திலையும் சந்திர நாடி சுத்தி பயிற்சி தான் செய்யணும். இந்த மூன்று நேரங்கள்லையும் நீங்க சந்திர நாடி சுத்தி பயிற்சி தான் செய்யணும். இந்த நேரத்துல உங்களுக்கு பயிற்சி செய்ய நேரம் இல்லை அப்படின்னா அடுத்த ஒரு மூன்று கால அளவுகள் இருக்கு. காலம்பர ஆறு மணிலிருந்து எட்டு மணி அப்படின்னா சூரிய நாடி. காலம்பர பத்து மணிலிருந்து பன்னெண்டு மணினா சூரிய நாடி. நண்பகல் மத்தியானம் ரெண்டு மணிலிருந்து நாலு மணிக்குள்ளனா சூரிய நாடி. இது மாதிரி நீங்க முறைகளை அறிஞ்சு இந்த பயிற்சியை செய்யணும். நீங்க நாற்பத்தி ஒன்பது நாளும் முழுமையாக பயிற்சி செஞ்சாதான் முழுமையான பலனை சரயோகம் கொடுக்கும். சரயோகத்தினுடைய விளக்கம், பயன் அதெல்லாம் ஏற்கனவே பிளேலிஸ்ட்ல சரயோகம் பற்றிய விளக்கம் அப்படின்னு ஒரு ஒன்பது காணொலி வெளியிட்டிருக்கேன். அதை பார்த்து தெரிஞ்சுட்டு வாங்க. நீங்க நாற்பத்தி ஒன்பது நாளும் இந்த சரயோக பயிற்சியை பயிற்சி முறையா செஞ்சதுக்கு அப்புறம் சரயோகத்துல குறிப்பிட்டபடி உங்களுக்கு இருக்கக்கூடிய தடைகளை நீக்கக்கூடிய சூரிய நாடியவோ சந்திர நாடியவோ அல்லது சுழுமுனை நாடியவோ ஏழு முறை பயிற்சி செய்தால் முழுமையான பலன் கிடைக்கும். நேரடியாவே நீங்க அந்த பயிற்சியை செய்யும் போது ஓரளவு தான் பலன் கிடைக்கும். அதனாலதான் ஏழு ஆதாரங்களையும் சீராக இயங்க வைக்கிறதுக்காக இந்த பயிற்சி முறையை நாற்பத்தி ஒன்பது நாட்கள் அப்படின்னு நான் வந்து வடிவமைச்சிருக்கேன். நிச்சயம் இந்த வாய்ப்பை எல்லாரும் பயன்படுத்திட்டு உங்க செயல் ஆரோக்கியத்தை பாதுகாக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா, உங்க மூளை சீராக வேலை செய்யணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த பயிற்சியை ஒவ்வொரு நாளும் தவறாமல் கடைபிடிக்கவும். இப்ப நாம பத்தாவது நாள் பயிற்சி முறையை தொடங்குவோம். இந்த பயிற்சியை செய்யறதுக்கு முன்னால நான் துண்டு ஒண்ணு வச்சுக்கணும்னு சொன்னேன். அந்த துண்டை என்ன பண்ணலாம், நல்லா ரெண்டு எட்ஜையும் பிடிச்சு கையை மடக்காம அப்படியே பின்னால கொண்டு போகணும், கையை மடக்காம முன்னால கொண்டு வரணும். இது மாதிரி பத்து முறை செய்யணும். நல்லா அப்படி மேல தூக்கணும், கீழே கொண்டு போகணும், திருப்ப முன்னால கீழே இறக்கணும், மேல தூக்கி பின்னால கொண்டு போகணும், மேல தூக்கி முன்னால கொண்டு வரணும். இது மாதிரி பத்து முறை. என்ன தவறு செய்யக்கூடாதுன்னா துண்டை குட்டியா பிடிச்சுண்டு இந்த இப்படி இப்படி எல்லாம் செய்யக்கூடாது. இப்படிலாம் செஞ்சா முதுகு பிடிச்சுன்றோம். அதனால இப்படிலாம் செய்யாம துண்டை நல்லா நீளமா பிடிச்சு இப்படி, எதுக்காக ரொம்ப நீளமா பிடிச்சுட்டு இந்த இப்படி இப்படி பண்ணிட்டு இருக்கக்கூடாது. துண்டுடைய ரெண்டு எட்ஜுங்கிறது இவ்வளவுதான் இருக்கும். இது மாதிரி பத்து முறை செஞ்சிருங்க. இப்ப அடுத்து என்ன பண்ண போறோம், கபாலபதி பஸ்திரிகா அப்படிங்கிற பயிற்சிய ஏழு ஏழு முறை சூரிய நாடியில, சந்திர நாடியில, சுழுமுனை நாடியில பயிற்சி பண்ண போறோம். காலை நீட்டி உட்கார்ந்துக்கங்க. இந்த கபாலபதி பஸ்திரியா செய்யும் போது முத்திரை பிடிக்கணுங்கிற அவசியம் இல்லை. இப்ப முதல்ல கபாலபதி சூரிய நாடியில ஏழு முறை மூக்கு சிந்திர மாதிரி. அடுத்து சந்திர நாடியில ஏழு முறை மூக்கு சிந்திர மாதிரி. அடுத்து சுழுமுனை நாடியில ஏழு முறை. இப்ப அடுத்து பஸ்திரிகா சூரிய நாடியில ஏழு முறை. இதை மூச்சை இழுத்து இழுத்து விடணும். அடுத்து சந்திர நாடியில, அடுத்து சுழுமுனை நாடியில. இப்ப சந்திர நாடி சுத்தி பயிற்சிய பத்தாவது நாள் அதிகாலையில நான் சொன்ன மாதிரி பிரம்ம முகூர்த்தத்துல நாலு மணில இருந்து நாலே முக்காலுக்குள்ள, அல்லது எட்டு மணில இருந்து பத்து மணிக்குள்ள, இல்லாட்டி பன்னெண்டு மணில இருந்து ரெண்டு மணிக்குள்ள செய்யறதா இருந்தா சந்திர நாடி. ஆறு மணில இருந்து எட்டு மணிக்குள்ள, பத்து மணில இருந்து பன்னெண்டு மணிக்குள்ள, ரெண்டு மணில இருந்து நாலு மணிக்குள்ளனா சூரிய நாடி சுத்தி பயிற்சி செய்யணும். இப்ப நாம சந்திர நாடி சுத்தி பயிற்சி செய்முறையை பார்ப்போம். இந்த துண்டை வலது அக்குள்ள வச்சுக்கணும். நீங்க சூரிய நாடி சுத்தி செய்யறா இருந்தா துண்டை இடது அக்குள்ள வச்சுக்கணும்.
இது மாதிரி இப்ப நாம சந்திர நாடி சுத்தி செய்முறைங்கிறதுனால வலது அக்குள்ள வச்சுக்கிறேன், கை விரல மடக்கிக்கிறேன் இது மாதிரி. இதுக்கு பேரு ஆதி முத்திரைன்னு பேரு. இடது கையோட நாலாவது விரலால வலது மூக்க மூடிக்கிறேன். ஹம்முன்னு சொல்றப்ப மூச்சை உள்ள இழுக்கணும், சோ சொல்றப்ப மூச்சை வெளியில விடணும். கால் விரல்கள் ஹம் சோ. பாதங்கள் ஹம் சோ. கணுக்கால்கள் ஹம் சோ. கெண்டைக்கால்கள் ஹம் சோ. முழங்கால்கள் ஹம் சோ. தொடை பகுதிகள் ஹம் சோ. பிருஷ்ட பகுதிகள் ஹம் சோ. அடிவயிற்று பகுதிகள் ஹம் சோ. கீழ்முதுகு பகுதிகள் ஹம் சோ. இடுப்பு பகுதிகள் ஹம் சோ. வயிற்று பகுதிகள் ஹம் சோ. மேல் முதுகு பகுதிகள் ஹம் சோ. மார்பு பகுதிகள் ஹம் சோ.
கை விரல்கள் ஹம் சோ. உள்ளங்கைகள் ஹம் சோ. மணிக்கட்டுகள் ஹம் சோ. கீழ்கைகள் ஹம் சோ. முழங்கைகள் ஹம் சோ. மேல் கைகள் ஹம் சோ. தோள்பட்டைகள் ஹம் சோ. கழுத்து பகுதிகள் ஹம் சோ. வாய் பகுதிகள் ஹம் சோ. மூக்கு பகுதிகள் ஹம் சோ. காதுகள் ஹம் சோ. கண்கள் ஹம் சோ. நெற்றி பகுதிகள் ஹம் சோ. தலைப்பகுதிகள் ஹம் சோ.
தளர்த்தி கொள்ளவும். பத்தாவது நாள் சரயோக பயிற்சி நிறைவடைந்தது. இதனைத் தொடர்ந்து பதினோராவது நாள் பயிற்சி முறையையும் காணொலியாக காண்போம். ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு ஏற்ற நேரத்தில் கிழமைகளின் அடிப்படையில் நீங்கள் பயிற்சி செய்ய அமரும் நேரத்தில் சூரிய நாடியா சந்திர நாடியா என்பதை தெளிவாக அறிந்து அதற்குரிய பயிற்சியை இருபத்தி ஏழு முறை என்னுடன் இணைந்து இந்த நாற்பத்தி ஒன்பது நாட்களும் முறையாக செய்து உங்கள் செயல் ஆரோக்கியத்தை பாதுகாத்து அதன் மூலம் மன ஆரோக்கியத்தையும் பாதுகாத்து அதன் மூலம் உடல் ஆரோக்கியத்தையும் பாதுகாத்து என்னுடன் இணைந்து ஆரோக்கிய யுகம் அமைக்குமாறு அன்புடன் அழைக்கின்றேன். இந்த பயிற்சியை பெண்கள் மாதவிலக்கு நாள்லையும் பயிற்சி செய்யலாம். எந்த இடையூறும் ஏற்படாது. கண்டிப்பா நாற்பத்தி ஒன்பது நாட்களும் பயிற்சி செய்யுங்க. இந்த காணொலியை இன்னைக்கு தான் பார்க்கிறோம்னா கவலைப்படாதீங்க. நீங்க செய்யற நாள்ல இருந்து நாற்பத்தி ஒன்பது நாள் கணக்கு வச்சுக்கங்க. முதல் ஏழு நாள் மூலாதாரம், இரண்டாவது ஏழு நாள் சுவாதிஷ்டானம், மூன்றாவது ஏழு நாள் மணிப்பூரகம், நான்காவது ஏழு நாள் அநாகதம், ஐந்தாவது ஏழு நாள் விசுத்தி, ஆறாவது ஏழு நாள் ஆக்ஞா, ஏழாவது ஏழு நாள் சகசிராரம். இந்த முறையில தான் நாம பயிற்சியை தொடர போறோம். இப்ப நானு தை அமாவாசையிலிருந்து ஆரம்பிச்சதுனால இது பத்தாவது நாள் பயிற்சி சுவாதிஷ்டான ஆதாரத்தை தூண்டும் விதமாக அமைந்தது. பயிற்சி முறைங்கிறது நாற்பத்தி ஒன்பது நாளும் தொண்ணூறு சதவீதம் ஒரே மாதிரி தான் இருக்கும். செவ்வாய், சனி, ஞாயிறு, தேய்பிறை வியாழனா இருந்தா சூரிய நாடி, திங்கள், புதன், வெள்ளி வளர்பிறை வியாழனா இருந்தா சந்திர நாடி. இந்த மாற்றம் மட்டும்தான் இருக்கும். கண்டிப்பா இத நீங்க என்னுடன் இணைந்து செய்வீர்கள் என்ற நம்பிக்கையோடு இன்றைய காணொலியை நிறைவு செய்து கொள்கிறேன். நமது பயிற்சி மையத்தின் சார்பாக தினமும் நீங்கள் விரும்பும் நேரத்தில் ஆண் பெண் இருபாலருக்கும் தனித்தனியாகவும் குழுவாகவும் ஆன்லைனில் பயிற்சிகள் கற்றுத்தரப்படும்.
மற்றும் சர்வதேச அங்கீகாரம் பெற்ற யோகா ஆசிரியர்களை உருவாக்குவதற்காக இன்டர்நேஷனல் யோகா ஃபெடரேஷன் என்ற அமைப்புடன் இணைந்து யோகா ஆசிரியர் பயிற்சிகளும் கற்றுத்தரப்படும். மற்றும் நமது பயிற்சி மையத்தில் மூன்று நாள் தங்கி பயிற்சி பெறும் வாய்ப்பும் உள்ளது. உணவும் இடமும் இங்கேயே வழங்கப்படும். தங்கி பயிற்சி செய்பவர்களுக்கும் தனிப்பட்ட முறையிலேயே சிறப்பு கவனம் எடுத்து நாள் ஒன்றிற்கு நான்கு முறை அல்லது ஐந்து முறை பயிற்சி அளிக்கப்படும். மேற்கண்ட பயிற்சிகளில் கலந்து கொள்ள விரும்புபவர்கள் எனது தொலைபேசி எண்ணான nine seven eight nine eight eight nine six eight zero இந்த எண்ணில் தொடர்பு கொண்டு பயிற்சி முறைகளை அறிந்து பயிற்சியில் கலந்து கொண்டு உங்களால் முடிந்த பொருளுதவியை நமது பயிற்சி மையத்தின் வளர்ச்சிக்கும் தந்தருளுமாறு அன்புடன் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். சந்தோஷம். நமது Real Simple Yoga Foundation YouTube சேனலை புதிதாக காணும் அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யவும், அருகிலுள்ள பெல் பட்டனையும் பிரஸ் செய்யவும், காணொலிகள் பிடித்திருந்தால் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் பகிரவும், காணொலியில் கூறப்படும் பயிற்சிகளை செய்து பலன் அடைந்திருந்தால் அடைந்த பலனையும் பதிவிடவும். என்னுடன் இணைந்து தினமும் முறையான ஆசனம், முறையான பிராணாயாமம், முறையான தியானம், முறையான உணவு முறை பயிற்சிகளை கற்றுக்கொண்டு என்னுடன் இணைந்து ஆரோக்கிய யுகம் அமைக்குமாறு அன்புடன் அழைக்கின்றேன். சந்தோஷம்.